ம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூண்டு வர்மத்தை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து மற்ற ஆட்களை போல் எல்லோரும் என்ன நினைக்கிறேன்னா, சூண்டு வர்மமே கிடையாது, அது பொய்யாட்டு அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனசில் ஆகிட்டு. அப்போ ஒரு சில ஆட்கள் வந்து இது ஆசான் உங்களே நான் நீங்களே இப்படி ஆகிட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்கள் பண்ணியிருந்து, அதாவது சூண்டு வர்மம் இருக்குதா இல்லையா, யார்கிட்ட இருக்குது, அது எப்படி பிரயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள முறைகள் வந்து நிறைய இருக்குது. நான் வந்து எனக்கு அப்பாட்ட இருந்து உனக்கு உயிருக்கு ஆபத்து வந்துன்னா அந்த காலங்களில் நீ இதை ப பிரயோஜனப்படுத்தணும், இல்லை இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால பிறகும் அப்பா சொன்ன பிறகும் நான் அதை மீறி சரி இப்படி ஒன்று இருக்குது பார்ப்போம் போடுவேன்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். போட்டு என் மனசு அதை குற்றபோதமாக இருந்தோன்னு அந்த சூடியை நான் தீய கொடுத்துட்டேன். வீடியோ போட்ட உடனே நீங்கள் நம்பினாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி, அந்த இது இருந்துன்னா என்ன ஒரு ஆளை நான் சொல்லிக் கொடுத்து உருவாக்க வேண்டி வரேன்னு அதை நான் எரிச்சிட்டேன் அந்த வீடியோ போட்ட உடனே. அப்போ அந்த மாதிரி நம்ம ஒன்று பண்ணி வீடியோ போட்டதுக்கு நான் வீடியோ போட்டுட்டேன். போட்ட பிறகு என்னென்னா சில ஆட்கள் வந்து ஆசானே நீங்களே இப்படி ஆகிட்டீங்களா அந்த மாதிரிப்பட்ட கமெண்ட்கள் பண்ணிடு. எனக்கு வந்து இந்த வீடியோவை போட்டு பொய்யா போடணும்னு தேவையில்லை. நான் எந்த செயலை செய்தாலும் என்னால் முடிஞ்ச விஷயத்தை தான் நான் போடுவேன். என்னால் ஒரு ஆள் செய்து காட்டுன்னு சொல்லிட்டு சொன்னால் செய்து காட்ட தெரியணும். தெரியாமல் சும்மா இருந்து சிரிச்சிட்டு ஆசான் நான் காமெடி வீடியோ போட்டேன்னு சொல்லி உள்ள இதில் என்கிட்ட கிடையாது. என்கிட்ட உள்ள எல்லா வீடியோகளையும் நீங்கள் பார்த்தா என்னால் முடிஞ்ச விஷயத்தை தான் நான் போடியது. அதனால் அந்த வீடியோவை நான் டிலீட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ நமக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா ஒரு ஆள் இருக்குது ஒரு ஆள் இல்லைன்னு என்கிட்ட நேரிட்டு வந்தால் நான் செய்து காட்டி தருவேன். என்கிட்ட வர்மக்கலை படிக்க ஆட்கள் வந்து விருப்பம் உள்ள ஆட்கள் படிங்க. இது வந்து ஒரு வருஷம் கோர்ஸ் ஆட்டு நான் சொல்லிக் கொடுப்பேன். அந்த ஒரு வருஷம் கோர்ஸில் நீங்களே செய்து பார்த்து இது உண்மையாக பொய்யான்னு நீங்களே தெரியப்படுத்திடுங்க. அதாவது இருக்குது இல்லைன்னு தீர்மானிக்கக்கூடாது. அதில் என்ன ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த ராத்திரி உங்கள்கிட்ட நான் இதை பகிர்ந்துக்கிறதுக்கு ஆசைப்படியது என்னத்துக்குன்னா, நம்ம உண்மையாக பேசியதுனால தான் நம்ம எது சொன்னாலும் சரி தான் நம்ம எடிட்டிங் எடிட்டிங் பண்ணியதில்லை, நமக்கு தெரிஞ்ச கதையை நம்ம சொல்லியோம். அதனால் யாரும் இது தவறாட்டு சாஜியாசம் போட்டாருன்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கண்டா. நீங்கள் ஒரு ஆள் இருக்குது ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லியாண்டா அதுக்கு உங்களை நிரூபிக்கணுங்கன்னா என்கிட்ட வந்து வரமா படிங்க. நீங்கள் கடைசி கோர்ஸில் இதை நான் சொல்லி தருவேன். ஒன் இயர் கோர்ஸாட்டு மாதத்துக்கு ரெண்டு வகுப்பு வச்சு நான் போடுவேன். அந்த வகுப்பில் படிங்க. நீங்கள் யாரெல்லாம் சந்தேகம் உண்டோ நீங்கள் படித்து நான் ஒரு வருஷம் படித்த பிறகு நீங்கள் காலையில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையில் ரெண்டரை மணிக்கு எழும்பணும். காலையில் ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு எழும்பி உங்கள் காலை கடன்களை எல்லாம் முடிச்சுக்கிட்டு ஆறு மணி வரை பண்ண வேண்டிய வரும். சில சமயம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை பண்ண வேண்டி இருக்கும். இது ரெகுலராட்டு பண்ணிகிட்டே இருக்கணும். இது ஒரு நாள் பத்து நாள் அஞ்சு நாளில் இருந்து பண்ணியது இந்த மந்திரத்தை சொல்லி மாங்காய் எழுதிய கதை அந்த கதை கிடையாது. இது முழுக்க முழுக்க நிறைய சூட்சும விஷயங்கள் இதில் இருக்கும். ஏன் சீக்கிரம் வந்து அனுப்பில் வந்து ஒரு ஆளை இப்படி பார்த்துட்டேன் அந்த மாதிரி பேசியது கிடையாது. சூண்டு வறுமைன்னு சொல்லியது இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. இனி வந்து என்னென்னா இந்த பொன்முசுட்டை வேறுன்னு சொல்லிட்டு சொல்லணும். அங்கே தமிழ்நாட்டில் அங்கே மதுரை அந்த பக்கத்துல எல்லாம் எங்கே இந்த ஊரில் எல்லாமே வந்து மலை தாங்கி வேறுன்னு சொல்லணும், குன்று தாங்கி வேறுன்னு சொல்லணும். அந்த வேரை வந்து காப்பு கட்டி பிடிக்கி வாக்கி அடியில் வச்சுட்டு தலையில் வச்சுட்டு ஏதாவது ஒரு டவல்லையோ இடுப்புலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு சும்மா இப்படி நின்றுட்டு ஒரு நேரம் நில்லுடா, என் கண்ணை பாருடா, என்னை மூத்த பாருடான்னு இப்படி ஏய்க்கிறது, இப்படி நின்று இப்படி ஏய்க்கிறது, இதெல்லாம் வந்து ஸ்தம்பனம். இது எந்த ஸ்தம்பன மந்திரம் உண்டோ அந்த மூலிகையை வச்சு பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு காப்பு கட்டி எடுத்து நீங்கள் செய்து பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஸ்தம்பனம். அது ஒரு அஞ்சு அடி பத்து அடி தூரத்தில் ஒரு மாதிரி மனுஷன் ஒரு மாதிரி மென்டல் போல் ஆக்கியது. அது இல்லை சூண்டோர்மமும் நோக்குவர்மமும். இதுகளெல்லாம் வந்து கைவல்யப்படணுன்னா ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்தில் ஒன்றும் படாது. காலையில் எழும்பணும், ரெண்டு மணிக்கு அலாரம் வச்சு எழும்பி பழகணும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த இது உண்மையாக பொய்யான்னு தெரியணும்னு உள்ள ஆட்கள் வந்து என்கிட்ட படிங்க. நீங்கள் படிச்சுட்டு இப்போ நான் செய்து காட்டணும் நீங்கள் செய்து காட்டணும் இல்லை, நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தெரியும், உங்களுக்கே தெரியும் அது உண்மையாக பொய்யான்னு தெரியும். இனி ஒரு விஷயம், நான் வீடியோ போடியது வந்து எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தெரியணும்னு தான் நான் போடியனே தவிர யாரையும் ஏமாத்தணும்னு உள்ள நோக்கத்தில் நம்ம போடியது கிடையாது. நமக்கு இந்த வீடியோனாலே எனக்கு ஒரு யூஸுமே கிடையாது. நாம் என்ன தெரியட்டு எல்லாரும் போடிய மத்தியில் வீடியோகள் எனக்கே தெரியும், அது போய் இது இது போய் அந்த வீடியோ போய் அப்படி இப்படின்னு தெரியும். தெரிஞ்சதுனால தான் நானே வீடியோ போடியது. அந்த மாதிரி இருக்கப்பட அடுத்த சன்னதிகளுக்கு இனி இந்த கலைகள் அழியப்படாது, பாதுகாக்கணும்ன்ற முறையில் தான் போடியது. என்ன ஒரு விசேஷம் என்னென்னா, நான் போடியதில் மெயின் நோக்கம் எனக்கு என்னென்னா, எங்கள் மூதாதையர்கள் எல்லாம் படித்து வந்துட்டு நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்காம உள்ள நிறைய ஆசான்கள் இருக்கணும். எங்கள் முதலில் எனக்கு படிச்சு இருந்திருக்கு. அதே போல் நிறைய ஆசான்கள் சொல்லிக் கொடுக்காம இறந்துட்டு இந்த குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் கேட்க முடியாது. இது நான் போட்டேன்னா எங்கள் சன்னதியில் யாராவது ஒரு ஆள் இதை பார்த்து இப்படி ஒருத்தன் இருந்தான், இப்படி ஒரு ஆள் இருந்தது, இந்த மாதிரி பண்ணியிருக்குன்னு இந்த லாக்குகள் இந்த பூட்டுகள் இந்த முறைகளெல்லாம் பார்த்து படிச்சுக்கிடலாம். அதுக்காக வேண்டி தான் நான் போடியது. இல்லாமல் எனக்கு இந்த வீடியோ போட்ட உடனே ஒரு ஆளை இது உள்ளதுன்னு நியாயப்படுத்தணும், இல்லை ஒரு ஆளை பார்க்கணும், ஒரு ஆள் வியூஸ் வரணும், எனக்கு தேவையில்லை. வியூஸ் வந்தாலும் வராட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இந்த வீடியோ கண்டு இல்லை நம்ம இருக்கிறது. நம்ம சொல்லிக் கொடுக்கிற விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உண்மையான விஷயங்களை நான் சொல்லியது. அதே போல் நிறைய விஷயங்கள் இது உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணுங்க நான் ஆரம்பிக்க. என்னென்னா, வாசி யோகைன்னு சொல்லியது மூக்கிலிருந்து காற்றை இழுக்கக்கூடியது எல்லாமே வாசியோகம்தான். வாயிலிருந்து வாய் வாய் வழி நீங்கள் உள்ளே இழுத்து வெளியில் விட்டாலும் சரி, மூக்கு வழி வெளியில் விட்டாலும் சரி, காற்றை இழுத்து உள்ளார வெளியில் இருக்க காற்று எல்லாமே வாசி வாசி மண்டலத்தில் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த வாசியை இழுத்து விட்டுக்கிட்டு மூக்கொழி விடியது தான் வாசியோகம்னு சொல்லியது. இதில் பேசிக் பயிற்சி நாடி சுற்றின்னு இருக்குது. நாடி சுற்றி எல்லோரும் சொல்லி எவ்வளோ ஒன்று ரெண்டு பேசிக் கிடையாது, நிறைய பேசிக் இருக்குது. பன்னிரெண்டு வருஷம் செய்தாலும் தீரக்கூட தீராத பேசிக் பயிற்சிகள் இருக்குது. எல்லோரும் நினைக்கிறது என்னென்னா, மூச்சு பயிற்சி வாசியோக பயிற்சி அது பத்தாம் வாசலை ஊதியது மட்டும்தான், ஊதியது கதி எடுத்து ஊதியது, இதுகள் தான் எல்லோரும் இதுன்னு நினைக்கிது. அது தவறான கருத்து. குண்டாலினி பண்ணிய நான் தீட்சை வாங்கிறேன்னு ஒரு தம்பி கமெண்ட் பண்ணியிருந்தேன். நான் ஒரு நாடி சுற்றி வாசியோகம் சொல்லி போட்டோன்னு, அது வாசியோகம் இல்லை சார், நான் ஒரு மூணு வருஷம் படிச்சிருக்கேன், படிச்சுட்டு நான் தீட்சை வாங்கியிருக்கேன், நான் படிச்சிருக்கேன், இப்படி ஏமாத்தாங்க. யாரையும் ஏமாற்ற வேண்டிய நோக்கத்தில் நம்ம கிடையாது. படிக்கக்கூடிய ஆட்கள் முதல்ல புரிஞ்சுக்கிடணும் வாசியோகம் என்ன என்னன்னு. இப்போ வாசியோகத்தில் நாடி சுத்தின்னு உள்ளது பேசிக்குன்னு எல்லோரும் சொல்லணும். உடம்புல எல்லாரும் வாசியோகம் பண்ணிகிட்டு இருக்கிறான். வாசியோகம் பண்ணி காற்றை எப்படி பாரு, நாம் கதி எடுத்து கதிகளை அப்படின்னு மூக்கையும் வாயும் சேர்த்து பிடிச்சி பாருங்க நீங்கள், அந்த ஆள் இருக்கட்டும் பார்ப்போம். அப்போ நான் வாசியோகம்னா என்னென்னு நான் சொல்லி தரேன். மூக்கையும் வாயும் சேர்த்து பொத்தி பிடிச்சிட்டா அந்த ஆள் இருந்துட்டு பார்ப்போம். மூக்கு இப்படி போகுதா கையை வச்சு பாருன்னு பக்கத்தில் இருக்கேன்னு வச்சு சொல்லியதில்லை. பத்தாம் வாசலில் ஊதுன்னு சொல்லியதில்லை. நாக்கம் அடித்து மேலே ஏற்று ஏந்துன்னு சொல்லியதில்லை. இப்போ தொண்டையில் கவனத்தை வை, ஆக்ஞா சக்கரத்தில் வை, சகசராரத்தில் வைன்னு சொல்லிட்டு சொல்லியதில்லை. இது எந்த பயிற்சிகள் சொன்னாலுமே எல்லாத்துக்கும் பின்னாலும் சூட்சுமங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பேசிக்காட்டு எடுத்து ஒவ்வொரு யோகா ஒவ்வொரு மையங்களும் ஒவ்வொரு ஆட்களும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு இது கதி பயிற்சி, இது பண்ணால் நான் ஆன்மீக லைனில் வந்துடுவேன் அப்படி பண்ணி அப்படி ஒன்றுமே கிடையாது. இது எது பண்ணினாலும் நீங்கள் நாடி சுத்தியிலிருந்து ஆரம்பித்து வாசி முறையாட்டு நீங்கள் பண்ணியாச்சுன்னா அது அது அந்தந்த வேலைகளை செய்யும். இந்த வாசி நீங்கள் பண்ணினாலும் வாசியும் தெரியாத ஆளாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணிக்கூறும் வாசி பண்ணிட்டு தான் இருக்குது. உங்களை தெரியாமல் ஜெனரலாட்டே உடம்பு வாசி பண்ணிட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முறைகளை வந்து மாற்றி நீங்கள் பண்ணால் நிறைய நோய்களுக்கு ஆளாவீங்க. பண்ணக்கூடிய முறைகளை எப்படி எப்படி பண்ணணும்னு உள்ள முறைகள் இருக்குது. இப்போ தீட்சை வாங்கினேன்னு சொன்னால் தீட்சைன்னா என்னென்னு தெரியணும். இந்த இடத்துல கை வச்சா என்ன ஆகுன்னு தெரியணும். இப்போ சிலம்பு அடிமுறைகள் எல்லாம் படித்து கொடுத்தா அரங்கேற்றம் நினைப்போம். அதே போல் இப்போ ச பரதநாட்டியம் படித்து கொடுத்தா அதுக்கு ஒரு அரங்கேற்றம் உண்டு. அதே போல் இந்த லைன் படித்து கொடுத்தா ஒரு தீட்சை, அது ஒரு அரங்கேற்றம். அல்லாமல் அதில் ஒன்றும் கிடையாது. எல்லோரும் சொன்னாங்கன்னா அங்கே இருக்கேன் மேலே செலுத்திட்டு அங்கே இங்கே. இதே போல் நிறைய விஷயங்களை நம்மளும் பாக்கியது தான். இந்த இடத்துல என்ன இருக்குது, இந்த புள்ளி எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், உடம்பை தொட்டு எப்படி பண்ணலாம், தொடாமல் எப்படி பண்ணலாம், நம்மளும் பண்ணி பார்த்துட்டு தான். இதை எதுக்கு சொல்லியேன்னா யாரையும் நான் குற்றப்படுத்தியோ யாரை பற்றியோ பேசலை. என்ன சொல்லியேன்னா எந்த கலை படித்தாலும் உங்களுக்கு ஆண்டம் தந்த அறிவு இருக்குது, அந்த அறிவுப்படி பா பார்த்துக்கிடுங்க. நீங்கள் மூக்கையும் வாயும் சேர்ந்து பொத்தி பிடிச்சாச்சுன்னா இந்த மூக்கு வருதா பாரு, நான் உண்ணாக்கா வழுத்தி கையில் கொடுத்துட்டேன், குயில் போல் கூவிட்டு இருக்கேன், புலி போல் நான் கதி அடிக்கேன், குயில் போல் கதி அடிக்கேன், இப்படி எந்த கதியை எடுத்தாலும் சரி வாயில் பிடிச்சி பாருங்கள். நீங்கள் மூக்கையும் வாயும் சேர்த்து சேர்த்து பிடிச்சி பாருங்கள், அந்த ஆள் பண்ணிட்டு பார்ப்போம். ஆனால் பண்ணக்கூடிய ஆள்கள் இன்னும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மூக்கையும் வாயும் செத்தி பிடி சேர்த்து பிடிச்சான்னா நம்ம கையை இறுக்கி எவ்வளோ நேரம் பிடிச்சா நம்ம கை தான் கிடக்குமே தவிர அவங்க அந்த தம் மூச்சை உள்ளே வாங்கிட்டு இருக்க ஆள்கள் இன்னும் இந்த பூமியில் இருக்க தான் செய்யுது. ஆனால் நீங்கள் இந்த ஒரு கோர்ஸ் போட்டேன், மூணு வருஷம் படித்தேன், அஞ்சு வருஷம் படித்தேன், நான் அந்த ஆசான்ட்ட படித்தேன், இந்த ஆசான்ட்ட படித்தேன், வாசி பயிற்சிட்டு படித்தேன், அவர் பயங்கர காலத்தில் உத்திராட்ச மட்டை போடுவார், அவர் காவி ட்ரெஸ் கொடுத்துருக்கார், அவர் ரொம்ப யோகா மையம், அந்த இது ஆள்கள்கிட்ட எல்லாம் நீங்கள் நம்பலாம், நான் நம்புகிற அடி கிடையாது. மூக்கியம் வாயை நீங்கள் பிடிச்சி பாருங்கள். நீங்கள் தீட்சை வாங்கினேன்னு சொல்லி இதில் அந்த ஆளுக்கு மூக்கம் வாயை உங்கள் கையினால் பிடிங்க, வாயை மூடி மூக்கியம் பிடிங்க, அந்த ஆள் எவ்வளோ நேரம் இருக்கிறான்னு பாருங்கள். நீங்கள் அதாவது எந்த தொழில் எங்கே இருக்குன்னு உண்மையான இதை பார்த்து படிங்க. உண்மையானதில் போட்டாச்சுன்னா தவறுன்னு சொல்லுது. அது நமக்கு இப்போ நான் என்ன போட்டேன், எனக்கு தெரிஞ்சதில் நான் உண்மையாக தான் போட்டேன். அது நிறைய ஆட்கள் தவறுன்னு சொல்லி, சில ஆட்கள் அது டூப்புன்னு சொல்லி, நமக்கு அது தேவையில்லாத கதை. நான் அந்த வீடியோ எடுத்தாச்சு.
எனக்கு சேனலில் நீங்கள் பார்த்தா தெரியும், எல்லா இதுவுமே எனக்கு தெரிஞ்சதாட்டு ஒரிஜினலாக தான் நான் போட்டுட்ருக்கேன். பொய் சொல்லி பழக்கம் இல்லை நமக்கு. இந்த பொய் சொல்லி போட வேண்டிய தேவையும் கிடையாது. இந்த வீடியோனாலே எல்லாருக்கும் ரூபா வேண்டிய இல்லை, நமக்கு அந்த ரூபாய் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு வந்திருக்கா இல்லைன்னு தெரியாது, நமக்கு அதை பாக்கியதும் கிடையாது, நமக்கு அது தேவையும் கிடையாது. நமக்கு யூடியூப்னால விளம்பரம் கிடையாது. நம்ம போடியது இந்த மாதிரி நிறைய பேர் தப்பு தப்பாக போட்டு நிறைய இதுகள் சும்மா ஒரு லைக்கு சேர்க்க வேண்டி போடியனால தான் நானே போட்டது. அது அப்படி இருக்கக்கூடாது. நானே நிறைய ஆட்களை வீடியோகளை திருத்தி திருத்தி சொல்லியிருப்பேன். ஆனால் என்னையே இவன் இப்படி பண்ணியான்னு சொல்லி நமக்கு அந்த வீடியோ தேவையில்லை எல்லாம். அதனால இதை உங்கள்கிட்ட நான் சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த ராத்திரி இந்த ஒன்பதரை மணிக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து சொல்லி நன்றி, வணக்கம்.